அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to kitchen by Masha. இன்றும் ஒரு புதிய முயற்சி. ஆப்பம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். மூன்று வகையான ஆப்பங்களை நான் இங்கு செய்து காட்ட போகிறேன். இன்னும் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. கீழவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு நான் இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பால் மூன்று கப் பச்சரிசி எடுத்து இரண்டு மணித்தியாலம் ஊற வைத்து தண்ணியை வடிகட்டி இப்போ வந்திருக்கிறேன். இதை நல்லா மிக்சி ஜாரில் இட்டு அரைத்து கொள்வோம். இது அரைக்கும்போது தேங்காய் தண்ணியை ஆட் பண்ணி அரைச்சி கொள்ளுங்க. இப்போ அரைச்ச மாவில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து நம்ம இந்த ஆப்பத்துக்குரிய கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இந்த மாவு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து நன்றாக கலக்கி கொள்ளுங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். கஞ்சி எவ்வளவுக்கு நம்ம காய்ச்சி எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ப இந்த ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கஞ்சி பதம் வந்ததுக்கு பிறகு இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கடையில் நம்ம நேரத்துடைய வைத்திருக்கிற அரிசிகளை நன்றாக மிக்சி சாரில் இட்டு அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைக்கும்போது இளநீர் அல்லது தேங்காய் தண்ணி சேர்த்தே நீங்கள் அரைச்சி கொள்ளுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி சோறு சேர்த்து கொள்ளுங்க. நான் இது கூட பான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்லேஸ் பான் இருந்தால் மூணு ஸ்லேஸ் சேர்த்துக்கோங்க. நான் நார்மலான பானை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அரைக்கும்போது அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சோறு சேர்த்தபடியால் இது கொஞ்சம் இ இறுகலாக இருக்கும் என்பதால் நீங்கள் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச கஞ்சியையும் இதோட சேர்த்து எல்லாத்தையும் நன்றாக கலந்து விடுவோம். கைகளை பயன்படுத்தி நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அப்போ இந்த மாவு நல்லா புளிச்சு வரும். நான் இன்றைக்கி மூணு கப் மாவெடுத்ததால் மூணு கரண்டி சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாவில் பேக்கிங் சோடாவோ ஈஸ்டோ எதுவுமே சேர்க்க போகிறதில்லை. மிக்சியில் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து அது கூட ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நன்றாக அரைத்து இது கூட சேர்த்து கொள்ளுங்க. அப்போ மாவு நல்லா புளிச்சு சொஃப்டாகி வரும். இந்த அளவுக்கு இதனுடைய பதம் இருக்க வேண்டும். நான் இதை ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைத்து எடுக்க போகிறேன். நீங்கள் நைட்டில் செய்து வைத்தீங்கன்னு சொன்னால் காலையில் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். குளிர்காலமாக இருந்தால் ஒரு ரெண்டு மணித்தியாலம் கூட எடுத்துக்கொள்ளும்.
இன்றைக்கு பூவப்பமும் செய்கிறபடியால் முதல்ல கெரமல் செய்து அது கூட தேங்காய் பூவை கலந்து கெரமல் தேங்காய்ப்பூ சுண்டல் செய்து கொள்வோம். இதற்கு சீனி நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். மெல்ட் ஆகிய பிறகு சிறிதளவு தண்ணீரை இதோட சேர்த்து கொள்ளுங்க. கூடவே இன்னும் கொஞ்சம் சுகரையும் இது கூட சேர்த்து கொள்ளுங்க. இதுவும் நல்லா மெல்ட் ஆகிய பிறகு தேங்காய் பூவை இதனுடன் கலந்து கொள்ளுங்க. கூடவே பாலப்பமும் செய்கிறபடியால் திக்கான பால் எடுத்து வைத்திருக்கிறேன், தேங்காய் பால். இது கூட ரெண்டு கரண்டி சுகர் சேர்த்து நன்றாக கலக்கி வைத்துக்கொள்வோம். இப்போ மாவு ஆப்பம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கி. நல்லா புளிச்சு வந்திருக்கி. அங்கங்கே பபல்ஸ் மாதிரி வந்திருக்கி. இது வந்து ஆப்பம் செய்வதற்குரிய பதம். நல்லா புளிச்சு வந்துட்டு மாவு. இப்போ ஆப்பம் ஊற்றுவதற்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவுடன் தண்ணீர் கலந்து நம்ம கலக்கி கொள்ளலாம். ஆனால் தண்ணி பாலை கலந்து நம்ம கலக்கி கொண்டா வந்து இன்னும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும் என்பதால் நான் இன்றைக்கி தண்ணி தேங்காய் பாலை தான் கலந்து கொள்கிறேன். ஆப்பமாவு கலக்கும்போது மிகவும் தண்ணியாகவும் கலக்காமல் இல்லை ரொம்பவும் திக்காகவும் கலக்காமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் கலக்கி கொள்ளுங்க. நான் இன்றைக்கி நாஸ்திக் பேனில் தான் ஆப்பம் சுட போகிறேன். முதல்ல ஆப்பம் சுடுறதுக்கு சட்டியை அடுப்பில் வைத்து சூடு பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு அதே இடத்துல வைத்து மாவை ஊற்றாமல் சட்டியை இறக்கி வைத்து மாவை ஊற்றினோம்னு சொன்னால் ஆப்பம் நல்லா வரும். இந்த மெத்தட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆப்பம் சுட்டிங்கன்னா உங்களோட ஆப்பம் நல்லா வரும். ஒரு சுத்தோ ரெண்டு சுத்தோ சுற்றி விட்டு அதை அடுப்பில் வைத்து முதல்ல மூடி போட்டு மூடிக்கொள்வோம். நான் பாலாப்பம் முதல்ல செய்து காட்டுறபடியால் நீங்கள் மூடி போட்ட உடனே இதை திறந்து கொள்ளுங்க. அப்போ அதோட மெத்தட் சரியாக வரும். பிறகு எடுத்து வைத்திருக்கிற திக்கான தேங்காய் பாலை வந்து இதில் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிக்கொள்வோம். இப்போ திறந்து பார்த்தா நம்மளோட பாலாப்பம் ரொம்பவும் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம இப்போ கலட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இந்த ஆப்பம் ரெடியாக்கி பாருங்கள். இதே மெத்தடில் எல்லா ஆப்பங்களையும் நம்ம செய்து எடுத்துக்கொள்வோம்.
அடுத்ததாக பூவப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கு பூவப்பம் ரெண்டு முறையில் செய்து காட்ட போகிறேன். முதல்ல மாவை ஊற்றி மூடி போட்டு மூடாமல் கெரமல் தேங்காய் பூவை இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த முறையில் நம்ம பூவப்பம் செய்யும்போது இந்த தேங்காய் பூ சுண்டல் மாவுக்குள்ளே சென்ற மாதிரி காணப்படும். நான் இப்போ வெந்ததுக்கு பிறகு காட்டுறேன் பாருங்கள். இந்த கெரமல் தேங்காய் பூ எல்லாமே உள்ளுக்குள்ளே சேர்ந்த மாதிரி இந்த ஆப்பம் ரெடியாகிருக்கு. இது அடுத்த முறையில் செய்கிறேன். இது வந்து நம்ம உடனே வந்து மாவை ஊற்றினோடனே மூடி போட்டு மூடி விட்டு பிறகு திறந்த திறந்து அதுக்குள்ளே இந்த கெரமல் தேங்காய் பூவை சேர்த்து மூடி போட்டு மூடிக்கொள்கிறோம். இவ்வாறு செய்யும்போது ஆப்பத்துக்கு மேலால் கெரமல் தேங்காய் பூவெல்லாம் வந்து வெளியால் வந்த மாதிரி காணப்படும். அடுத்ததாக முட்டப்பம் செய்து கொள்வோம். சட்டி நன்று சூடாயினத்துக்கு பிறகு மாவை ஊற்றி நன்றாக எல்லா இடங்களும் ஈவனாக பட்டத்துக்கு பிறகு மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. திறந்து ஒரு முட்டையை உடைச்சி அதில் ஊற்றிக்கொள்ளுங்க. இப்போ மூடி போட்டு அதை மூடிக்கொள்ளுங்க. சிறிது வெந்ததுக்கு பிறகு நான் இதுக்குள் மிளகுத்தூளும் உப்பும் சேர்க்கிறேன். உங்களுக்கு விரும்பினா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு திறந்தால் நம்மளுடைய முட்டை அப்பம் ரெடி ஆயிரும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகி பாருங்கள். இப்போ நம்மளோட ஆப்பங்கள்லாம் ரெடி ஆகிட்டு இன்றைக்கு நம்மளோட சேனலில் முட்டை ஆப்பம், பூ ஆப்பம், பால் ஆப்பம் என்று பலவிதமான ஆப்பங்களை இலகுவான முறையில் எவ்வாறு செய்து கொள்ளலாம், அதுவும் ஹெல்த்தியாக என்று சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட அன்பான உறவுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.